அல்லாஹ் பார்க்கிறது வேற, நாம பார்க்கிறது வேற என்கின்ற வித்தியாசத்தை வச்சிருக்கிறோம். இறைவனுக்கு எல்லாரும் கேட்டாலும் தெரியும், வலியுல்லாக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டீங்களாக்கா அல்லாஹ்வோடு நீங்க ஒப்பிடுறீங்க. நான் கேட்கிறேன், எல்லோருக்கும் எல்லோரும் கேட்டாலும் புரிவது அல்லாஹ் ஒருவனுக்கு தான் அப்படின்னு எந்த Quran ஆயத்துல இருக்குது, எந்த Hadheesல இருக்கு? அதே போல பிரித்து அறிகிற ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான், வேறு எவருக்கும் இல்லை என்று சொன்னால் அது Quran ல எங்க இருக்கு, Hadheesல இருக்கு. நம்ம சொல்றோம், ஒரு ஆளு கேட்டாலும் விளங்குவோம், பல ஆளாள் கேட்டாலும் விளங்குவோம். இந்த ரெண்டு ஆற்றலும் அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான். இது இன்னும் சொல்ல போனா பிரித்து அறிகிறது ஒரு ஆள் சொன்னாலும் விளங்குவோம், பல ஆள் சொன்னாலும் விளங்குவோம், அல்லாஹ் தான் கொடுத்திருக்கிறான், இவராக உருவாக்கி கொண்டதல்ல. இப்ப கூட இவள தசாவதாரம் ஒரே நேரத்துல 10 விஷயங்களை விளங்குறவருக்கு தசாவதாரம் சொல்லுவாங்க. அதே போல சதாவதானி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே கட்டத்துல 100 விஷயங்கள் வருது. அல்லாஹ் சிலருக்கு அப்படி கொடுப்பான். அதுக்காக வேண்டி அல்லாஹ் தான் கொடுத்தானே தவிர மனிதர்களுக்கு அந்த ஆற்றல் இல்லை. இறைவனுக்கு மட்டுமே இருக்கிற தன்மைகளை கூட அல்லாஹ் பிறருக்கு இருக்குதுங்கிறான்ல. உதாரணத்துக்கு நான் தான் ஹயாத்தானவங்கிறான். அல்லாஹ் லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் ஹயாத்தானவன், நம்ம ஹயாத்தானவங்கிறோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, என்னுடைய முதல் உரையில பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறேன். அதற்கு பதில் சொல்லாமல் சம்பந்தமில்லாத செய்திகளை, எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை சொல்றோம், அதை எதிர்த்து இல்ல நாங்க ஷிர்க் வைக்கல என்று நிறுவுவதை விட்டுவிட்டு வேற வேற செய்திகளை எல்லாம் சொன்னதை நீங்க பார்த்தீர்கள். அதாவது என்ன நம்ம சொல்றோம், அல்லாஹ்வுக்கு இருப்பது போன்ற கேள்வி, பார்வை, பிரித்தறிதல், வழங்குதல் போன்ற தன்மைகள் அல்லாஹ்வை தவிர யாருக்கு இருக்கிற மாதிரி நம்பக்கூடாது என்று ஒரு வாதத்தை வச்சிருக்கிறோம். இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? அது மாதிரி இருக்குது ஆதாரம், இந்த இருக்கு, அல்லாஹ்வை தவிர அனைவருக்கும் அல்லாஹ்வுக்கு இருக்கிற அதே மாதிரியான சக்தி, கேட்கிற சக்தி இருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்க வாதத்துல சொன்ன விஷயமே என்ன, 2 பாயிண்ட் தான் அந்த ஷிர்கு சம்பந்தமா சொல்லி இருக்கிறார்கள். இன்னொன்னு பிதஅத் சம்பந்தமா சொல்லி இருக்கிறார்கள். அது ரெண்டாவது அம்சமா எடுத்து, ஒரே நேரத்தில் ரெண்டையும் எடுக்க வேண்டாம், அது கண்டிப்பா எடுக்கப்படும். அதுல அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, அதாவது அல்லாஹ் வந்து அனைத்தையும் எத்தனை பேரு பேசினாலும் கேட்பான், எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் கேட்பான் என்பதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுக்கே அது அல்லாஹ் அனைத்தையும் கேட்பான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு ஆதாரம் கேட்கிறாங்க. இதுக்கு ஆதாரம் தேவையா என்று மூமின்கள்ட்ட நம்ம ஒப்படைச்சிடுறோம். இதுக்கு ஆதாரம் யாராவது கேட்கலாமா? அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹ் அனைத்துக்கும் சக்தி உள்ளவன் இருக்கக்கூடிய நேரத்தில் அனைத்துக்கும் சக்தி உள்ளவன் அனைத்தையும் செய்வான் என்று நம்புறதற்கு ஆதாரம் கேட்டால், அப்ப அஃபில்லாஹி சக்குன், அல்லாஹ்விடத்திலே உங்களுக்கு சந்தேகமா என்று இப்ப ஷிர்க்கை தாண்டி குஃபுர்ல போகுது, அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய ஒரு நிலையில உள்ள வாதமாக தெரிகிறது.
அடுத்து என்ன கேட்கிறாங்க, மனுஷனுக்கு அது இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம்? மனுஷனுக்கு இருக்குங்கிறவங்களுக்கு ஆதாரம். மனுஷனுடைய ஆற்றல் வந்து ஒரு எல்லைக்கு உட்பட்டது, எல்லைக்கு மிஞ்சி இருக்குன்னு யார் சொல்லுகிறாங்களோ அவங்க ஆதாரம் காட்டணும். மனுஷனுக்கு நீங்க ஆதாரம் காட்ட அதுக்கு வேணாலும் ஆதாரம் சொல்லுவோம். குலிக்கல் இன்சானு லைஃபா, மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். பலவீனமான ஒருத்தனுக்கு வந்து பலவீனத்தை மிஞ்சக்கூடிய ஆற்றல் இருக்குன்னு யார் வாதிடுகிறார்களோ அவங்க தான் என்ன செய்யணும், இல்ல பலவீனமானவன் கிடையாது. நீங்க அல்லாஹ் வந்து அனைத்துக்கும் சக்தி உள்ளவன்கிறான். அவன் மனிதனை பற்றி பேசும் பொழுது லைஃபா பலவீனமானவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப மனிதன் வந்து பலவீனமாக படைக்கப்பட்டது Quran லயும் ஆதாரம் இருக்கிறது. நம்ம நடைமுறைகளையும் இதை கண்டுகொள்ளலாம். நம்ம நடைமுறைகளையும் இங்க இருந்து கொண்டு எங்க வீட்டுல உள்ள ஒரு ஆள் நாங்க இருந்து கூப்பிட முடியுமா? முடியாது. இங்க இருந்து கொண்டு மதுரையில் உள்ள ஆளை கூப்பிட்டா விளங்குமா? அவருக்கு தொலைபேசியில கூப்பிட்டா விளங்கும்னு சொல்லிடக்கூடாது. அப்ப அந்த மாதிரியாக நம்ம சக்தி வந்து லிமிட்டுக்குள்ள இருக்கிறது. ஒரு நேரத்துல 500 பேர் கூப்பிட்டா வழங்குமா? இப்போ 500 பேர் எந்திரிச்சுக்கிட்டு கேள்வி கேட்டா எனக்கு வழங்குமா? வேற யார் ஷேக் அப்துல்லாக்கு வழங்குமா? வழங்காது. அப்ப நம்முடைய ஆற்றல் வந்து வரையறைக்கு உட்பட்டு இருக்கிறது வந்து கன்ஃபார்ம். அது ஆதாரம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இல்லை. ஆதாரமே கேட்டாலும் ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம்? மனுஷன் பலவீனமானவன். அப்ப பலவீனமானவன் வந்து பலவீனமானவன் இடத்துல வைக்கணும், பலமானவனை பலமான இடத்துல வைக்க வேண்டும். அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அல்லாவுக்கு இன்னும் ஒத்துக்கொள்ளவும் செஞ்சிட்டாங்க. அல்லாவுக்கு இருப்பது மாதிரியான கேட்கும் திறன் தான் அவங்களுக்கு இருக்கிறது என்பதை ஒத்துக்கொண்டார்கள். அவங்க மறுக்காதன் மூலமாக அதுக்கு நீங்க தான் ஆதாரம் காட்டணும் என்று சொன்னதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க? அதாவது செத்து போன ஆட்களுடைய கேட்கிற சக்தி வந்து அல்லாவுடைய கேட்கும் சக்தி போன்றது, அவங்களுடைய பார்க்கும் சக்தி வந்து அல்லாஹ்வுடைய பார்க்கும் சக்தி போன்றது, அவர்களுடைய பிரித்தறிகிற சக்தி வந்து அல்லாஹ்வுடைய பிரித்தறியும் சக்தி போன்றது என்று சொன்னால் இதுக்கு மிஞ்சி வேற என்ன இணை கற்பித்தல் இருக்க முடியும்? நீங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் வந்து அனைத்து ஆற்றலையும், தனக்கு இருக்கிற அனைத்து ஆற்றலையும் அப்படியே இறந்தவர்களுக்கு கொடுத்து விட்டான் என்று ஒரு ஆதாரத்தை காட்டினீங்க என்று சொன்னா அதை நாங்க பரிசீலிக்கலாம். ஆனால் ஒரு ஆதாரம் இல்லாம நீங்க ஆதாரம் காட்டுங்க, யார் ஆதாரம் காட்ட வேண்டுமோ அவங்க நம்மகிட்ட ஆதாரம் காட்டுறாங்க. ஆதாரம் யாரு காட்டணும்? பலவீனமானவனுக்கு அவன் சக்திக்கு மிஞ்சி இருக்குன்னு சொல்றவங்க ஆதாரம் காட்டணுமா? பலவீனமானவனை பலவீனமானவன் இடத்துல வைத்து சொல்லக்கூடியவங்க ஆதாரம் காட்டணுமா? இது சாதாரண ஒரு முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு கூட தெரியுமே, மனுஷனுடைய ஆற்றல் ஒரு லிமிட்டுக்கு உட்பட்டது. மனுஷன் நினைச்சதெல்லாம் அவனுடைய கண்ணை கொண்டு அனைத்தையும் பார்க்க இயலாது, அவனுடைய காதை கொண்டு அனைத்தையும் கேட்க இயலாது, அவனுடைய கையை கொண்டு அனைத்தையும் பிடிக்க இயலாது. அதெல்லாம் வந்து உலகம் பூரா ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம், முஸ்லீம் அல்லாதவர்களும் ஒத்துக்கொண்ட விஷயம், பகுத்தறிவு உள்ள அனைவருக்கும் தெரிந்திருக்கிற ஒரு விஷயம். தெரிந்திருக்கிற போய் ஆதாரம் கேட்பாங்களா? தெரியாத ஒரு விஷயத்தை கூடுதலா சொல்லக்கூடியவர்கள் தான் என்ன செய்யணும்? ஆதாரம் கேட்க வேண்டும். அப்ப இதன் மூலமாக அவர்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள் தான், முஷ்ரிக்குகள் தான் என்பதை தெல்ல தெளிவா ஒப்புக்கொண்டாங்க. ஏன்னா இருக்குன்ட்டாங்கல்ல, அல்லாஹ்வுக்கு இருக்கிற மாதிரியான கேட்கிற திறன் வந்து இறந்து போனவர்களுக்கு இருக்கிறது, எல்லா திறனும் அப்படித்தான் இருக்கிறது என்று ஒப்புக்கொண்ட காரணத்தினால, மறுக்காத காரணத்தினால, நீங்க தான் ஆதாரம் காட்டணும் என்று சொல்வதன் மூலமாக நாங்க செய்யறது சரிதான் என்று மறைமுகமாக வாதிட்டதன் மூலமாக தாங்கள் இணை கற்பிக்கக்கூடியவர்கள் என்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஒத்துக்கொண்டு விட்டார்கள். ரெண்டா ஒரு அமர்வுல என்னவாகிவிட்டது, தலைப்பு தெளிவாகிவிட்டது, இணை கற்பிக்க. அதே நேரத்தில் நாங்க இணை கற்பிக்கிறோங்கிறாங்கல்ல, அதை நிரூபிக்கணும்ல. நாங்க நிரூபிச்சிட்டோம் நீங்க இணைதான் கற்பிக்கிறீங்க என்பதை. அதுக்கு எதிராக நீங்க என்ன சொன்னாலும் அவ்வளவுமே அது பாத்திலான வாதங்கள், அறிவுக்கு எட்டாத வாதங்கள் என்பதை நாங்கள் மேலும் மேலும் நிரூபிப்போம். எதிர்வாதம் வச்சீங்கன்னு சொன்னா நம்ம என்ன இணை கற்பிக்கிறோம் அதை நீ கவனிக்கணும். நம்ம என்ன இணை கற்பிக்கிறோமா, இறந்து போனவர்களுக்கு ஆற்றல் இல்லைங்கிறோமா, உயிரோடு உள்ளவனுக்கு ஆற்றல் இருக்குங்கிறோமா. உயிரோடு உள்ளவனுக்கும் இறந்து போனவனுக்கும் ஆற்றல் இல்லை என்று நினைக்கிறது தான் Thowheedh. நீங்க என்ன நினைக்கிறீங்க? Thowheedh ஜமாத்துக்காரங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுடைய வார்த்தை சொல்றேன். Thowheedh ஜமாத்துக்காரங்க என்ன நினைக்கிறீங்க? இறந்து போனவர்கிட்ட கேட்டா அவருக்கு ஆற்றல் இல்லைங்கிறீங்க, உசுரோட உள்ளவனுக்கு ஆற்றல் இருக்குங்கிறீங்க. நாங்க ரெண்டு பேருக்குமே ஆற்றல் இல்ல, அல்லாஹ் கொடுக்கறான் செய்யறாங்க, ரெண்டு பேரையும் ஒரே இடத்துல வைக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு தான் ஆற்றல் நாங்க சொல்றோம், நீங்க உயிரோட உள்ளவர்களுக்கு சொந்த ஆற்றல் இருக்குன்னு சொல்றீங்க, அதனால நீங்க தான் இணை கற்பிக்கிறீங்க நம்ம இணை கற்பிக்கிறோம் என்பதற்கு அவங்க வைக்கிற ஒரே வாதம், அந்த ஒரு சுருக்கமா தான் அதை சொன்னார்கள். அந்த வாதம் அதுதான். இந்த வாதத்துல லாஜிக் இருக்குதா? ஏதாவது உண்மை இருக்கிறதா? நம்ம இறந்தவற்றை கேட்டதுக்காக வேண்டியா இணை கற்பித்தல் சொல்றோம்? உயிரோடு உள்ளவற்றை இந்த மாதிரி கேட்டாலும் இணை கற்பித்தல் தான். இங்க உட்கார்ந்து கொண்டு நம்ம 50 பேர் உட்கார்ந்து கொண்டு சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு ஆளை நோக்கி ஆள் ஆள் கோரிக்கை வைக்கிறோம், அது இணை கற்பித்தல். உயிரோடு இருக்கிறவர்கிட்ட கேட்டா இணை கற்பித்தல் இல்லைன்னு யார் சொன்னா? உயிரோடு இருப்பவர்கிட்ட அவருக்கு என்ன சக்தியை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அதுக்கு மேல அல்லாஹ்வுக்கு இருக்கிற மாதிரி சக்தி இருக்குன்னு நினைத்தால் அங்கேயும் இணை கற்பித்தல் வரும். இறந்தவரை கூப்பிட்டா மட்டும் இணை கற்பித்தல் வராது. இறந்தவற்றை கூப்பிடுறது எதுக்காக இணை கற்பித்தல் நாங்க சொல்றோம்? நீங்கள் அவருடைய கேட்கும் திறனை அல்லாஹ்வுடைய கேட்கும் திறனாக ஆக்குனதுனாலதான், அவருடைய பார்க்கும் திறனை அல்லாஹ்வுடைய பார்க்கும் திறனை ஆக்குறீங்க. இது மாதிரி உயிரோட உள்ளவனுக்கு ஆக்குனாலும் சிர்க்கு தான். நாங்கள் உயிரோடு உள்ளவன் அந்த இடத்துல வச்சு கேட்க மாட்டோமே. ஒரு உயிரோடு உள்ள ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்கிறோம் என்று சொன்னால் இவருடைய கேட்கிறது பலவீனம் விளங்கிட்டு தான் போய் கேட்கிறோம். இவருடைய பார்வை பலவீனம் விளங்கி கொண்டு கேட்கிறோம். ஒரு நேரத்தில் ரெண்டு பேர் பேசினால் இவருக்கு விளங்காது என்று புரிந்து கொண்டு கேட்கிறோம். அவருக்கு தூரத்தை அனுசரித்து அதுக்கு ஏற்ற டெசிபல்ல அதுக்கு ஏற்ற குரல்ல தான் பேசணும் என்று விளங்கி வைத்துக் கொண்டு அவர்கிட்ட கேட்கிறோம். ஒரு மனுஷன் போயிட்டு இப்படி கேட்க மாட்டோம், அவனுக்கு விளங்கமாண்டு அதுக்குரிய சத்தத்தை கொடுப்போம். அப்ப மனுஷனை எந்த உசுரோட உள்ளவனை எங்க வைக்கிறோம்? அவனை மனுஷன் இடத்துல வச்சு கேட்கிறோம். மனிதன், உன்னுடைய கேட்கும் திறன் வந்து இவ்வளவுதான், உன்னுடைய பார்க்கும் திறன் இவ்வளவுதான். இறந்தவரை எங்க வச்சு கேட்கறீங்க? அவருடைய திறன் கூடி போயிருது. செத்து போனோன்னு குறையிறதுக்கு பதிலா என்னவாயிடுது? இறந்து போன பிறகு பாஷையெல்லாம் விளங்குகிறது, கோடி பேர் கேட்டாலும் விளங்குகிறது, எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் விளங்குகிறது. ஏறக்குறைய அல்ல, ஏறக்குறைய அப்படி அல்ல, டிட்டோ அல்ல.
அல்லாஹ்வுக்கு இருக்கிற அதே மாதிரியான தன்மை இறந்தவர்களுக்கு வருதுங்கிறீங்களே, அதனாலதான் அது ஷிர்கே தவிர உயிரோடு உள்ளவர்கள்ட்ட கேட்கிற யாராவது அல்லாஹ்வுடைய இந்த தன்மை அவனுக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்களா? அது மாதிரி யார் நம்பி கேட்கிறாங்களா? ஒரு டாக்டர்கிட்ட ஊசி போட போனா கூட 100 பேரும் சேர்ந்துக்கிட்டு 100 நோயை ஒரே நேரத்தில் சொல்லுவானா? ஒவ்வொருத்தரா டோக்கன் வாங்கிட்டு தான் போவாங்க. அவருடைய கேட்கும் திறன் அவனுக்கு தெரிகிறது. இவர் 100 பேருடைய பேச்சை ஒரு நேரத்தில் கேட்க மாட்டாரு, 100 பேருக்கு ஒரு நேரத்தில் ஊசி குத்த மாட்டாரு, ஒவ்வொருத்தரா தான் போகணும். அப்ப நீங்க மனித உசுரோட உள்ளவன்ட்ட கேட்கும் பொழுது அவனை அல்லாஹ்வுடைய இடத்தில் வைக்கக்கூடிய தன்மை வரல. நீங்கள் உயிரோடு உள்ளவன் அப்படி வைத்தீர்களே ஆனால் அதுவும் ஷிர்கு தான். உயிரோட உள்ளத்தை கேட்டதுக்காக ஷிர்கு இல்ல, அல்லாஹ்வுடைய இடத்துல வச்சதுக்காக ஷிர்கு. ஒரு உயிரோட ஒரு மகான் ஒரு ஆளை நினைத்துக் கொண்டு இங்க உட்கார்ந்துட்டு மகானை கூப்பிடுறீங்க, உசுரோட உள்ள மகான, அது ஷிர்கு. இங்க உட்கார்ந்து 100 பேர் அவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க, அது ஷிர்கு. ஏன் உயிர் மரணித்தல்ங்கிற டாபிக்ல இது வரல. அவர் அல்லாஹ்வுடைய இடத்துல ஏன் கொண்டு வச்சீங்க? லைஸக மிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல ஒண்ணுமே இல்ல.